கதை பெயர் car. நான் ஏற்காட்டில் அமைதியான ஒரு ரோட்டில் ராத்திரி பதினோரு மணி போல் நடந்து போயிட்டுருந்தேன். என்னோட car நின்று போயிருந்தது. நான் பக்கத்தில் ஏதாவது கிராமம் இருக்கான்னு பார்க்க போனேன். ஏன்னா அங்கே ஏதாவது உதவி கிடைச்சா அப்படியே அந்த ராத்திரி அங்கே இருந்துடலான்னு முடிவு பண்ணேன். நான் ரோட்டில் நடந்து டிவைடரோட எண்டுக்கே வந்துட்டேன். இப்போ நான் எந்த பாதையை எடுக்கணும்னு தெரியல, எந்த பாதை சேஃபாக இருக்கும்னு தெரியல. அப்படியே நான் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஒரு பொண்ணை பார்த்தேன். அடுத்து எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. அந்த பொண்ணு என்னை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தா. நான் அவகிட்ட பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டேன். அவளும் சொன்னா. அடுத்து அவ, நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன், வாங்க உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான். எனக்கு இன்னும் கொஞ்சம் நிம்மதியாச்சு. அடுத்து எனக்கு ஆச்சரியமாச்சு. நான் எந்த பாதையிலேருந்து வந்தேனோ அவள் அதே பாதை வழியாக என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. அப்போ என் மனசில் நான் தப்பான பாதை வழியாக போயிட்டுருக்கேன்னு ஓடிட்டு இருந்தது. அப்புறம் எனக்குள்ள தைரியத்தை வர வச்சு அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு எனக்குள்ளே சொல்லி நடந்து போயிட்டு இருந்தேன். அடுத்து நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அந்த பொண்ணு நான் இங்கே ரொம்ப ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்லி அதை பற்றின கதைகளெல்லாம் சொல்ல ஆரம்பித்தா. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவள் சொன்ன கதைகளை கேட்டு அவளே பயந்து போன மாதிரி இருந்தா. அடுத்து அவளோட முகம் ஏதோ உடம்பு சரியில்லாமல் வெளுத்து போன மாதிரி ஆக ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து அவள் சொல்கிற கதைகளை கேட்க எனக்கே பயம் கொடுக்க ஆரம்பிச்சது. எனக்கு அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அதோட அவ அவளோட பேரை கூட என்கிட்ட இன்னும் சொல்லலை. ஒரு வழியா எல்லா கதைகளையும் சொல்லி முடிச்ச அப்புறம் அவள் அமைதியாகிட்டா. ஒரு வார்த்தை கூட பேசல. நானும் அவகிட்ட பேச்சு கொடுக்கல. ஏன்னா நான் ஏதாவது கேள்வி கேட்டு அவள் அதுக்கு என்ன பதில் சொல்லுவாளோன்னு நினச்சி பயத்தில் இருந்தேன். அவள் நேராக பார்த்துக்கிட்டே டக்கு டக்குன்னு சத்தத்தோட நடந்தா. அப்போ எனக்கு திடீர்னு பூச்சிகள் கத்துற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. இல்லை அது வேற ஏதாவது சத்தமாக இருக்குமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். நாங்கள் இன்னும் வேகமாக போக ஆரம்பித்தோம். அடுத்து கொஞ்ச நேரத்தில் என்னோட car இருக்க இடத்துக்கிட்ட வந்துட்டோம். நான் கை காமிச்சு அதோ அதுதான் என்னோட கார்னு சொன்னேன். அடுத்து அங்கே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவள் அப்போது தொண்டை கிளியிற மாதிரி கொலை கொலைன்னு கத்த ஆரம்பிச்சா. அங்கே இருந்த அமைதி உடஞ்சிருச்சு. அவள் என்னோட car ஜன்னல் வழியாக உயிரில்லாமல் கடந்த என் உடம்பை பார்த்துட்டு இருந்ததை கவனிச்சேன். இதோட இந்த கதை முடியுது.